எழுத்தாளர், திரைப்படம் மற்றும் அரசியல் விமர்சகர், தீட்டுப்பட்ட நிலா, பாலச்சந்திரனின் இறுதியுணவு, பெரியார் அறம் அரசியல் அவதூறுகள், சிந்திப்பதை தவிர வேறு வழியில்லை, அரசியல் சினிமாக்களும் சினிமாக்களின் அரசியலும், அஞ்சிறை தும்பி உள்ளிட்ட 10 நூல்களுக்கு சொந்தக்காரர் கவிஞர் சுகுணா திவாகர் அவர்களை உரையாற்ற வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு 12 எழுத்தாளர்கள் இதில் இருக்காங்க. நான் மனுஷிட்ட கூட பேசிட்டப்ப ஆளுக்கு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தா கூட ஒரு 120 நிமிடங்கள் வந்து விடுமே அப்படின்னு தான் வந்து ஒரு நல்வாய்ப்பாக முதல்ல பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சனால கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து வரவங்களுக்கு அந்த நேர நெருக்கடிகள் இருக்கும். நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தப்ப எனக்கு ஒரு பொண்ணு மேலே ஒரு க்ரஷ் இருந்தது. அப்போ என்னென்னா வந்து ஒரு 3 வருடம் அந்த பெண்ணோட எப்படியாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம்.
பேசுறதுக்கே 3 வருஷம் ஆகும்.
ஆமாம், அதானே க்ரஷ்ஷு.
நீங்க ஏன் எழுத்தாளர் நீங்கன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ வந்து காலேஜ் முடிய போகிற டைம், அப்போ எப்படியாவது அந்த பொண்ணுகிட்ட போய் பேசணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விதமான முயற்சிகள். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து வர்றப்போ வந்து இன்னொரு பொண்ணோட வருவாங்க, அந்த பொண்ணை பார்த்தா பயமாக இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். இத்தனையும் பார்த்தோம்னா வந்து அப்போ நான் வந்து இந்திய மாணவர் சங்கம், திராவிடர் கழக மாணவர் அணியிலெல்லாம் இருந்து பெரிய போராட்டம்லாம் நடத்தி யூனியன்லாம் வாங்கினோம். காந்திராம கிராமிய பிள்ளைகள் கழகத்தில் படித்தேன் நான். அது ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு காலேஜ். காலையில் ப்ரேயரோட தான் அந்த காலேஜே ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலேஜில் வந்து பெரிய மாணவர் போராட்டம்லாம் நடத்தணும், அமைப்புகள்லாம் நடத்தணும். இருந்தாலும் அந்த ஒரு பொண்ணுகிட்ட போய் பேசுகிறதுக்கு ஒரு பயம் இருந்த ஒரு கட்டத்தில் வந்து கடைசியில் ஒரு நாள் வந்து அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு, எங்கள் காலேஜ் என்னென்னா காந்திகிராமத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பஸ்ஸில் விட்டு இறங்கி ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் உள்ளே இறங்கி நடந்து வரணும் காலேஜுக்கு. நாங்கள் இந்த போராட்டம்லாம் நடத்தினப்ப வந்து பல கோரிக்கைகள் யூனியன்லேருந்து ஆரம்பித்து பல கோரிக்கைகளில் வந்து நிர்வாகமே வந்து பஸ்ஸு உங்களுக்கு உருவம் வந்து நேரடியாக வந்து உள்ளே இறக்கி விடுறதுக்குன்னப்ப அது மட்டும் வேணாம் அப்படின்னு வந்து, ஏன்னா பொண்ணுகளோட பேசிட்டு அப்படி நடந்து வர்றது ஒரு இனிமையான அனுபவம் அப்படிங்கிறனால அது மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்தோம். அப்போ அந்த பொண்ணுகிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு துணிச்சல் வேணும் அப்படிங்கிறதுக்காக கையில் லெனினோட ஒரு புத்தகம், பாட்டாளி வர்க்க சர்வதேசியமும் தேசிய இன பிரச்சனைகளும் ஒரு புத்தகம். ஏன்னா லெனின் சொல்லியிருக்கார், ஒரு புரட்சிக்காரனுக்கு தேவைகள்லாம் மூன்றே மூன்று தான், துணிச்சல், மிக துணிச்சல், மிக மிக துணிச்சல் அப்படிங்கிறதுனால அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு நான் போகிறேன். நான் அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என் கிளாஸ்மேட்ஸ்லாம் அப்பயே வந்து ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது பொலிட்டிக்கலாக வந்து ஒரு மாதிரி பொல்யூட் ஆகி மாமா அந்த மச்சி மாப்பிள்ளையெல்லாம் கூப்பிடாம தோழர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க வந்து. சரி நீ போங்க தோழர், நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். வந்து அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போகிறேன். போகிறப்ப வந்து அந்த இது ரயில்வே லெவல் கிராசிங் இருக்கும் வந்து, அது அந்த திரும்பி அந்த பொண்ணு பார்க்குறப்ப கைகாலெலாம் வேர்த்து வேர்த்து டக்குன்னு அந்த புத்தகத்தை புரட்டி ஒரு 32ஆம் பக்கம் படிக்கிறேன் வந்து, தேசியம் என்பது எங்கும் எப்போதும் ஒரு முதலாளித்துவத்தின் கோரிக்கையை தவிர பாட்டாளி வர்க்கத்தின் கோரிக்கை அல்ல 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 அப்படிங்கிறார் லெனின். இது மனித காதல் அல்ல அல்ல அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த லெனினோட புத்தகத்தை படிச்சுட்டு அப்படியே கிராஸ் பண்ணதோட அந்த பாதை மாறிவிட்டது அப்படின்னு தான் சொல்ல முடியும். நேற்று லெனினுடைய பிறந்த நாள், இன்றைக்கு உலக புத்தக தின விழா. அனைவருக்கும் உலக அது அவ்வளோதான், பாதை மாறிய புத்தகம் தானே அது.
உலக புத்தக தின விழா வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து புத்தகங்கள்ங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுங்கிறது இரண்டு வகையான புத்தகங்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று, நமக்கு ஏதாவது ஒரு துறையில் ஒரு ஆர்வம் இருக்கும். அது அரசியலோ இலக்கியமோ இசையோ தத்துவமோ விஞ்ஞானமோ எதுவாக இருந்தாலும் அந்த அறிவை விரிவு செய்வதற்கான புத்தகங்கள், அந்த முதல் வகையான புத்தகங்கள் தொடர்ச்சியாக நம்மோடு பயணிக்கக்கூடிய புத்தகங்களாக இருக்கும். இன்னொன்று, நமக்கென்று இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், மதிப்பீடுகள், நம்முடைய அனுபவங்கள், அந்த அனுபவங்களின் வழியாக நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய பார்வைகள், இவை எல்லாவற்றையும் முற்றிலுமாக கலைத்து குலைத்து தலைகளாக கவிழ்த்து போடக்கூடிய புத்தகங்கள். இந்த புத்தகங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய புத்தகங்களாக இருக்கும். அடிப்படையில் நான் வந்து ஒரு திராவிட குடும்பம், என்னுடைய குடும்பம் திமுக குடும்பம் அப்படிங்கிறனால இயல்பிலேயே ஒரு வாசிப்பு அப்படிங்கிறது வந்தது. வந்து சின்ன வயசுலேயே வீட்டில் வந்து கலைஞர் புத்தகங்களில் இருந்து, அப்போ குங்குமத்திலலாம் நெஞ்சுக்கு நீதி, ரோமாபுரி பாண்டியன் இந்த மாதிரியான தொடர்கள் வர்றப்ப தொடர்ச்சியாக புத்தகங்கள் வாங்கி வாசிப்பதுங்கிறது வீட்டில் ஒரு பழக்கமாக இருந்தது. எங்கள் அம்மா புத்தகங்கள் நிறையா படிப்பாங்க. புத்தகங்கள்லாம் வெகுஜன வணிக படைப்புகள் தான். ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் இந்த மாதிரியான படைப்புகள் தான். நான் காலேஜ் முடிக்கிற வரைக்குமே ஒரு சிம்னி விலை இந்த குண்டு பல்பு தான் இருந்தது. அதுக்கு பிறகு தான் டியூப் லைட் வந்தது வீட்டில். அப்போ நைட்டெல்லாம் தூங்கின பிறகு ஒரு சிம்னி விளக்கில் தான் இந்த மாதிரியான உங்கள் ஜூனியர் இந்த மாதிரியான புத்தகங்களை படிப்பாங்க. பொதுவாக வீட்டில் வந்து அம்மா படித்தாங்கன்னா, ஒரு பெண் படித்தாங்கன்னா பொதுவாக அந்த வாசிப்பு பழக்கங்கிறது எப்பயுமே இருந்து வந்திருக்குது. நான் பல பேருடைய அனுபவங்களில் கேட்டிருக்கேன். வந்து அப்பா படிக்கிறத விட அம்மா படிக்கக்கூடிய வீடுகளில் வந்து வளரக்கூடிய குழந்தைகள் தொடர்ச்சியாக வந்து வாசிப்பு பழக்கத்தை தொடர்வது அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். வந்து எங்கள் அம்மா வந்து சுஜாதாவோட ஃபேன். அதனால் என்னுடைய தம்பிக்கு வந்து கணேஷ் அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்படி வீட்டில் இருந்தே வந்து அப்பெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் வந்து அந்த வாசிப்பு பழக்கங்கிறது வந்து எல்லாவற்றையுமே வாசிப்பது அப்படிங்கிறது இருக்கும். இப்போ தான் நம்ம கடையில் போனால் ஒரு கேரி பேக்கில் தானே பொருட்கள் வாங்குகிறோம். அப்போ பொட்டலத்தில் பொருட்கள் வாங்குவதுங்க தான் இயல்பாக இருக்கும். அந்த பொட்டலத்துக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அது கிசுகிசுவாக இருக்கலாம், நகைச்சுவையாக இருக்கலாம், கதையோட ஒரு பகுதியாக இருக்கலாம், என்னென்னமோ இருக்கும் வந்து. பட் அந்த பொட்டலத்தினுடைய அந்த அந்த பேப்பர்ல இருந்து தான் நம்முடைய பெரும்பாலான வாசிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி வாசிப்புகள் வந்தப்போ தான் என்னுடைய அப்பா என்னுடைய வாழ்க்கையில் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம், தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்திருப்பெல்லாம் இல்லைனாலும் கூட என்னை நான் 7வது படிக்கிறப்ப ஒரு அரசு நூலகத்தில் வந்து என்னை உறுப்பினராக சேர்த்தார். மாவட்ட மைய நூலகத்தில் திண்டுக்கல்ல. உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு நல்ல நூலகம் அப்படின்னு சொல்லலாம். வந்து இயல்பு நான் ஒரு திமுக குடும்பத்திலிருந்து வந்ததுனால திராவிட இயக்க எழுத்துக்களை தொடர்ச்சியாக படிப்பதுங்கிற ஒரு பழக்கமாக இருந்தது. Anna, Kalaignar, Murasoli Maran, S S Thennarasu, T K Srinivasan இப்படி இருந்தது வந்து அப்போ அந்த அவர்களுடைய நாவல்கள், சிறுகதைகள், நாடகங்கள் எல்லாவற்றையுமே படிக்கிறது. ஒரு கட்டத்தில் வந்து அதை தாண்டி ஒரு விஷயம் வேண்டும், அந்த ஒரு பளபளப்புங்கிறது ஒரு திகட்ட ஆரம்பித்த நேரத்தில் பெரியாரை படிக்க ஆரம்பிக்கிறேன். பெரியாரை வாசிக்கிற பொழுது தான் வந்து எனக்கு பெரியாருடைய எழுத்துக்கள்ங்கிறது மிக மிக குறைவு தான். அவரே எழுதியதை தாண்டி அவருடைய பேச்சுக்கள் தான் பெரும்பாலும் புத்தகங்களாக வந்திருக்கின்றன. ஆனால் அதில் பார்த்தோம்னு சொன்னால் பெரியாருடைய புத்தகங்களில் எனக்கு பிடித்த மிக முக்கியமான அம்சங்கள்னா, ஒன்று அந்த பேச்சு அல்லது அந்த எழுத்துக்கள்லாம் எப்பயுமே ஒரு நேரடித்தன்மை இருக்கும், ஒரு உண்மை, ஒரு வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மாநாட்டில் அவர் மாநாட்டுக்கு போகிறப்போ ஒருத்தர் ஒரு தலைமை உரையாற்றக்கூடியவர் பேசுகிறார். ஐயா வந்து மக்களுக்காக ரொம்ப பாடுபட்டிருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அப்படிப்பட்ட தியாகங்களை செய்திருக்கிறார் அப்படிலாம் சொல்கிறப்ப பிறகு பெரியார் வந்து பேசுகிறப்ப சொல்கிறாரு, இவர் சொன்னார் வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல விஷயங்கள் பண்ணியிருக்கேன்னு, என் வாழ்க்கையில் கஷ்டம்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் பண்ணதே கிடையாது. ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குன்னா இவ்வளோ நேரம் இவர் என்னை புகழ்ந்துக்கிட்டு அதெல்லாம் உட்காந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய கஷ்டமாக இருந்தது அப்படின்றவர் சொல்லுவார். எல்லாவற்றையுமே ஒரு வெளிப்படைத்தன்மையோட, நேரடித்தன்மையோட, ஒரு அதிரடியோட அவருடைய எழுத்துக்கள் இருந்ததுங்கிறது. இன்னொன்று பார்த்தோம்னா பெரியாருடைய எழுத்துக்களில் ஒரு பொயட்டிக் சென்ஸ், கவித்துவம் என்பது எப்போதுமே இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா அவர் கடவுளை பற்றி சொல்லுகிறது கூட ஒருவர் ஒருவர் தொடக்கூடாது, கிணற்றிலே சென்று தண்ணீர் முள்ளக்கூடாது என்று இருக்கக்கூடிய இந்த உலகத்தை சண்டமாதத்தால் தொலைக்காமலோ பூகம்பத்தால் பிளக்காமலோ வெள்ளத்தால் அமிழ்த்தாமலோ இருக்கக்கூடிய ஒருவர் கடவுள் என்றும் சர்வ தயாபரர் என்றும் நீதிமான் என்றும் சொல்பவர்களை என்ன செய்வது என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இது பார்த்தீங்கன்னா மொதல் வாக்கியம் ஆரம்பித்து கடைசி வாக்கியம் முடியும் ஒரே ஒரு வாக்கியம் தான் அது வந்து. ஆனால் அவ்வளோ பெருசு. உண்மையிலேயே கோணைக்கு பாலி எழுதுன மாதிரி தான் அது. அது புரியாது, இது புரியும், அவ்வளோதான். முதல்ல ஆரம்பித்து கடைசி வரைக்குமே இந்த ஒரு நடை இருக்குது இல்லையா வந்து அந்த பொயட்டிக் சென்ஸை வந்து பின்னால் வந்து நிறைய நவீன இலக்கியவாதிகள் வந்து அது பெரிய அளவில் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லைனாலும் இப்போ வந்து அதை பற்றி மறுவாசிப்பு செய்கிற பொழுது அவருடைய எழுத்துக்களில் அவ்வளவு கவித்துவம் இருப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக பெண் ஏன் அடிமையானாள் புத்தகம் என்பது உண்மையிலேயே ஒரு தமிழ் சூழலை பார்த்தோம்னு சொன்னால் பலருக்கும் ஒரு திறப்பாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு புத்தகமாக அது இருக்கும். ஒரு பெண் ஏன் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், குழந்தை பெறுவதை பிள்ளை பெறுவதை வந்து ஒரு பெண் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறப்ப ஒரு கேள்வி எழுகிறது. பெண்கள் வந்து பிள்ளை பெறுவதை நிறுத்திவிட்டால் வந்து இந்த உலகம் என்ன ஆகும், இந்த உலகம் விருத்தி அடையாதே அப்படிங்கிறப்ப பெரியார் சொல்றாரு, இந்த உலகம் விருத்தி அடையாட்டி என்ன, புல் பூண்டு ஜீவராசிகளை தான் விருத்தி அடையட்டுமே, சரி இது வரைக்கும் விருத்தி அடைந்த உலகம் இந்த பெண்களுக்கு என்ன செஞ்சுச்சு, இனிமேல் அதை ஏன் விருத்தி அடையணுங்கிற ஒரு கேள்வியை கேட்பார். அந்த ஒரு தர்க்கம், அந்த ஒரு லாஜிக் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பெரியாருடைய எழுத்துக்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து படிப்பது, அதிலே வந்து நம்மை வந்து கரைத்துக் கொள்வது, அது குறித்து யோசிப்பது, சிந்திப்பது என்கிற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக அந்த வாசிப்புக்கு வந்தது. அந்த நூலகத்தை பொறுத்தவரைக்கும், அந்த ஒரு அரசு நூலகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அரசு நூலகங்கள் என்பது பழைய புத்தகங்கள் மு. வரதராசனிலிருந்து ஆரம்பித்து பழைய புத்தகங்கள் நிரம்பியதாகத்தான் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் அந்த நூலகரோ அல்லது அன்னைக்கு இருந்த காலகட்டமோ 97 98 காலகட்டம், கலைஞருடைய ஆட்சி காலகட்டம் தான் வந்து நிறைய நவீன புத்தகம், குறிப்பாக நிறப்பிரிவுடைய வெளியீடுகள்லாம் அதில் இருந்தது. அதில் வந்து தேசியம் ஒரு கற்பிதம் என்கிற புத்தகம், அதே மாதிரி வந்து பெண்ணியம் தொடர்பான கூட்டு விவாதங்களுடைய தொகுப்பு எல்லாமே அதில் வந்து இருந்தது. ஆமாக்சனுடைய பின்னவீனத்துவம், கலை இலக்கியம் அரசியல்லாம் வந்து நான் ஒரு 10வது 11வது படிக்கிறப்ப வந்து அந்த புத்தகத்தினுடைய அந்த நூலகத்தில் இருக்குது. முதல்ல படித்து பார்க்குறப்ப அதில் பெரிய அளவில் விஷயங்கள் புரியப்படாமல் இருந்தாலுமே கூட தொடர்ச்சியாக படிக்கிறப்ப அது பல திறப்புகளை உண்டு செய்தது. தேசியம் ஒரு கற்பிதம் அப்படிங்கிறப்ப ஒரு தேசியம் அப்படிங்கிறது வந்து என்னதான் ஒரு பெரியாரிஸ்டாக இருந்தாலுமே ஒரு தமிழ் தேசியத்திலலாம் நம்பிக்கையெல்லாம் இருந்தது. வந்து தனித்தமிழே பேசுறது, தேநீர் சாப்பிடுங்கள் தோழர் அப்படிங்கிறது. இப்போ ஆட்டோகிராஃப் வாங்குறப்ப வந்து ஆட்டோகிராஃபியே தமிழில் மொழிபெயர்த்து தானியங்கி உருளை வண்டி வரைபடம் அப்படிலாம் எழுதி வச்சிருந்தேன். வந்து இப்படிப்பட்ட ஒரு தீவிரமான ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தப்ப இப்போ தேசியம் என்பதே ஒரு கற்பிதம் தான்.
தேசியம் என்பது பொய் கிடையாது, ஆனால் கற்பிதம் தான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேசியம் என்பது ஒவ்வொரு வகையாக கற்பிதம் செய்யப்படுகிறது. இந்தியர் என்றோ அல்லது தமிழர் என்றோ என்று ஒரு வரையறை என்பது எல்லா காலகட்டத்திலும் ஒரே மாதிரியாக இருந்ததில்லை. அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த வரையறை மாறி இருக்கிறதுங்கிற மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களை அந்த புத்தகம் வந்து திறந்து வைத்தது. அப்படிங்கிறப்ப எனக்குள்ள இருந்த பல்வேறு விதமான நம்பிக்கைகள், அந்த மதிப்பீடுகள்லாம் உடைந்து புதிய விஷயங்களை சிந்திக்க தூண்டியது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது தொடர்பான விஷயங்களை தான் தொடர்ச்சியாக படிக்க ஆரம்பிக்கிறேன் வந்து. அப்போ வந்து தேசியம் ஒரு கற்பிதம் பற்றியோ அல்லது பின்னவீனத்துவம் பற்றியோ இப்படிப்பட்ட சிந்தனைகளை படிக்க ஆரம்பிக்கிறேன். கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டங்களில் எனக்கு வந்து ஆனந்தகுமார்னு ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தை சேர்ந்தவர். அப்போ வந்து நூலகத்தில் வந்து தாமரை செம்மலர் இந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கிறப்ப தான் பின்னவீனத்துவம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருகிற பொழுது அதை பற்றி போய் கேட்குறப்ப அவர் நிறைய விளக்கங்கள் சொல்கிறார். பிரபஞ்சன் எனக்கு ஒரு மிகப்பெரிய திறப்பாக இருந்தார் தொடக்க கால வாசிப்பில். நிறைய விஷயங்கள் பிரபஞ்சனுடைய எழுத்துக்கள் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து நவீன இலக்கியத்துக்கு வருவதற்கான ஒரு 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 பாதையாக சுஜாதாவை சொல்வார்கள். எனக்கு பிரபஞ்சன் இருந்தார். பிரபஞ்சன் ஒரு நவீன இலக்கியத்திற்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு வெகுஜன இலக்கியத்திற்கும் இடையிலான ஒரு பாலமாக அவர் தொடர்ந்து இருந்தார். நிறைய வெகுஜன பத்திரிகைகள் அவர் தொடர் எழுதியதாக இருக்கட்டும், கதைகள் எழுதியதாக இருக்கட்டும், அது வந்து பிரபஞ்சனுடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. ஒரு கதை, அதான் அது எந்த புத்தகம் அல்லது எந்த கதை என்பது ஞாபகம் இல்லை, எந்த கதை தலைப்புங்கிறது. ஆனால் அந்த கதை இன்னைக்குமே எனக்கு நினைவில் இருக்கிறது. அது யாருக்காவது அது என்ன கதைன்னு ஞாபகம் இருந்தால் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த சிந்து பைரவின்னு ஒரு திரைப்படம் வந்தது இல்லையா, கிட்டத்தட்ட அதை வந்து அப்படியே தலைகீழாக்கி ஒரு கதை. ஒரு எழுத்தாளர் இருப்பார், ஒரு எழுத்தாளர் பேங்க்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த எழுத்தாளருடைய மனைவிக்கு வந்து இலக்கியம்னா என்னன்னே தெரியாது, எழுத்து வாசனை இலக்கிய வாசனைனா என்னன்னே தெரியாது. அவர் பேங்க்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ ஒரு பொண்ணு கஸ்டமராக வராங்க, அவருடைய வாசகியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டு பேருக்கு இடையில ஒரு நட்பு ஏற்படும். அந்த நட்பு வந்து வேற வேற எல்லைகளுக்கு போகும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவருடைய மனைவிக்கு இலக்கியம் தெரியாது அப்படின்னு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த மனைவி வீட்டில் இல்லாத நேரத்தில் அந்த வாசி இவங்க வீட்டுக்கு வருவாங்க. ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு விதமான உறவு ஏற்படும். அப்படிப்பட்ட சூழலில் வந்து அந்த மனைவியினுடைய நைட்டி எடுத்து அந்த வாசிக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த நேரம் அந்த மனைவியுமே வந்துருவாங்க. அவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க, அப்படி முடிஞ்சிடும். அந்த பொண்ணு அந்த வாசையை இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க. உடனே இவர் கெட்ட வார்த்தை எழுத்துட்டுவார், இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒரு குற்ற உணர்வு தாழ முடியாமல் அவங்க மனைவிட்ட சொல்லுவார் வந்து, நீ உண்மையிலே உனக்கு இலக்கியம் எழுத்து இதெல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா நான் வந்து இன்னொரு பொண்ணோட பழகிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த பொண்ணு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பாங்க, நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, எப்படி இந்த காம்பஸ் வச்சு வரைஞ்ச மாதிரி வட்ட வட்டமாக தோசை சுட்டு போடுற அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, உங்களுக்கு தோசை சுட தெரியாது, அதுக்காக நான் எந்த சமையல்காரனோட பழகவே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து அடிப்பார். அதோடு அந்த கதை முடியும். அது தொடர்ச்சியாகவே வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மதிப்பீடு இருக்கு இல்லையா, ஒரு ஆண் வந்து எப்படி இருக்கணும், அவர் வந்து ஒரு சங்கீத வித்வான் விற்பனை மேதையாக இருந்ததுன்னா அவருடைய மனைவியுமே சங்கீதத்தினுடைய திளைத்தவராக இருக்க வேண்டும். எழுத்தாளருடைய மனைவி என்பவர் ஒரு இலக்கிய வாசகராக இருக்க வேண்டும். இல்லைன்னா வந்து தன்னுடைய பல்வேறு விதமான உறவுகளுக்கான அர்த்தங்களை கற்பிப்பது அப்படிங்கிறதை தாண்டி ஒரு பெண்ணிலைவாத நோக்கிலிருந்து ஒரு கேள்வி கேட்ட ஒரு கதையாக அந்த பிரபஞ்சனுடைய கதை என்பது இருந்தது.
அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் வந்து இரண்டு பேரிடம் வந்து பெரும்பாலானவர்கள் புத்தகம் வாசிப்பவர்கள் தப்பிக்க முடியாது. ஒருவர் ஓஷோ, இன்னொருத்தர் பாலகுமாரன். நான் பெரும்பாலும் பாலகுமாரன் தப்பிச்சு வந்து நான் பாலகுமாரனை பெரிதாக வாசிக்கவே இல்லை. ஆனால் ஓஷோ என்னை பெரிய அளவில் பாதித்தார். ஓஷோ பெரும்பாலும் எல்லாருமே ஆன்மீகம் அல்லது அந்த காமத்திலிருந்து கடவுளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்பாகத்தான் நிறைய பேர் வந்து ஓஷோவை பற்றி நிறைய பேசுவாங்க. ஆனால் ஓஷோவிடம் எனக்கு பிடித்ததுன்னா பெரியாரிடமும் ஓஷோவும் இருந்த அந்த தர்க்க ரீதியிலான கேள்விகள் என்பது எனக்கு தொடர்ச்சியாகவே ஒரு பேரலாக பார்ப்பது அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தது. ஏன்னா பெரியார் வந்து ஒரு இடத்துல சொல்லுவார் வந்து ஒரு ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறோம் அப்படிங்கிறப்ப நல்ல நேரம்னா என்ன? ஒரு குழந்தை வந்து பிறக்குது, பிறந்து வந்து அதோட கால் முதல்ல வெளியில வர நேரமா, இல்லை முழுக்க தலை வெளியில வர நேரமா, அதை வந்து ஒரு நர்ஸு வாங்குற நேரமா, இல்லை டாக்டர் வாங்குற நேரமா, இல்லை வெளியில வந்து பார்த்தா வந்து அது டாக்டருக்கும் நர்ஸுக்கும் கை கடிகாரத்தில் ஒரே டைம் தான் காட்டுமா, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் இருக்கிற கிளாக் காட்டுற டைமா, உலகத்தில் இருக்க அத்தனை கடிகாரம் ஒரே நேரம் தான் காட்டுதா, இதில் எப்படி நீ நல்ல நேரம்னு சொல்லி தீர்மானிப்ப அப்படிங்கிற ஒரு கேள்வியை பெரியார் கேட்பார். கிட்டத்தட்ட ஓசோ இதே மாதிரியான ஒரு கேள்வியை தான் கேட்பார். அவர் சொர்க்கத்தை பற்றி பேசுகிற பொழுது அவர் சொல்லுவார், சொர்க்கம்னா என்னன்னா எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா சொர்க்கத்தில் வந்து மது ஆறாக ஓடும், அழகான பெண்கள் நடனம் ஆடுவார்கள், அங்கே எந்த விதமான துக்கம் துயரம் எதுவுமே இல்லை, எல்லாரும் எப்பயுமே சந்தோஷமாகவே இருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப ஓசோ சொல்லுவார், அப்படி ஒரு சொர்க்கம் இருந்ததுன்னா அங்கே ஒரே ஒரு பேப்பர் தான் அச்சடிச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து கொலை கொள்ளை இது ஊழல் ஆட்சி கலைப்பு இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு பேப்பர் அடிக்க முடியும். எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் அடிச்சிருப்பாங்க, காலம் முழுக்க அதை தான் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த சொர்க்கத்தில். அந்த சொர்க்கம் வந்து பிளாஸ்டிக் ஆனதாகத்தான் இருக்கும், அது மிகப்பெரிய அளவில் போர் அடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்லுவார். இப்படி நிறைய விஷயங்கள் ஒரு தர்க்க ரீதியான கேள்விகளை ஓஷோ முன்வைத்தது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து இந்த ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம் மாதிரி வந்து ஒரு 100 தடவை எழுதுவது, 150 தடவை எழுதுவது அப்படிங்கிறது ஒரு பழக்கம், ஒரு வியாதியாக மாறி அவருடைய மனைவியை கூட்டிகிட்டு வரப்ப அவர் சொல்லுவார், உனக்கு என்ன பிரச்சனை, கடவுளோட பேரை நீ 100 தடவை எழுதணும், 1000 தடவை எழுதணும், அவ்வளோதானே, நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் எழுதி டிட்டோ போட்டு முடிஞ்சு, கடவுள் வந்து உட்காந்து எண்ணிக்கிட்டா எண்ணி பார்த்துக்கிட்டா இருக்க போறாரு, டிட்டோ போட்டதுனால அது ஒரு மல்டிபிளாக அது வந்து அவரே எண்ணிக்குவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்லுவார். இப்படி தொடர்ச்சியாக ஒரு நம்பிக்கைகள் மதிப்பீடுகள் சார்ந்த விஷயங்கள் குறித்து கேள்விகளை எழுப்பி அதில் ஒரு மாற்றுப்பார்வையை முன்வைக்கக்கூடிய ஒரு பார்வை என்பது ஓசோவுடைய எழுத்துக்கள் இருந்தது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஈர்ப்புடையதாக இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் வந்து இந்த பொதுவாக சொல்லுவாங்களே அந்த திரேதா யுகம் இதெல்லாம் முடிஞ்சு ஒரு கலியுகம் ஆரம்பிக்கிறது, வாழ்க்கையில் நெருக்கடி காலகட்டம் வர்ற மாதிரி கல்லூரியெல்லாம் முடிந்தது பிறகு நவீன இலக்கியவாதிகளுடைய உறவு என்பது அப்போ தான் வர ஆரம்பிக்குது. திண்டுக்கல்ல வந்து யவனியா ஸ்ரீராமன்கிற ஒரு கவிஞருடைய பழக்கம் முத முதல்ல வருது. அப்படி வர்றப்ப தான் வந்து நவீன இலக்கியமெல்லாம் வந்து படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி வந்து அவருடைய யவனியாவுடைய முதல் புத்தகம் வந்து இரவு என்பது உறங்கல்ல அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை நான் எடுத்து காலேஜில் வந்து ஒரு நண்பரை பார்க்குறதுக்காக பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறேன் வந்து ஒருத்தர் குறுகுறுன்னு உத்து பார்த்தார். இரவு என்பது உறங்கல்ல, ஏதோ பலான மேட்ரு உள்ள புத்தகம் போல இருக்கு, இரவு என்பது உறங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்தார். அது ஒரு நவீன கவிதை புத்தகம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியவே இல்லை. அப்போ தொடர்ச்சியாக நவீன இலக்கியத்தை வாசிப்பது அல்லது நவீன கவிதைகளை வாசிப்பது அப்படிங்கிறது வழியாக வாசிப்பு என்பது வேற வேற ஒரு தளத்துக்கு விரிவடையக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்க வந்து ஒரு பக்கம் வந்து அது வரைக்குமே வந்து இலக்கியம் என்பது வேற, அரசியல் என்பது வேற அப்படின்னு இருந்த அந்த இடைவெளி, அந்த தடைகளெல்லாம் முடிந்து நான் நவீன இலக்கியம்லாம் வாசிக்கக்கூடிய காலகட்டத்தில் இலக்கியம் அரசியல் எல்லாமே வந்து ஒன்றாக இணைந்து பயணிப்பது அல்லது இலக்கியத்தின் மீது கோட்பாட்டு ரீதியான விமர்சனங்களை முன்வைப்பது, அதற்கான பதில்கள் மறுப்புரைகள் எல்லாம் இருந்த ஒரு காலகட்டம். அப்போ வந்து தமிழவனாக இருக்கட்டும், நாகார்ஜுனனாக இருக்கட்டும், ஆமாக்ஸாக இருக்கட்டும், ரவிக்குமார், ராஜகோதமன், SVR என்று சொல்லி பலரும் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து அது ஒரு பொற்காலமாக இருந்தது. அப்படிப்பட்ட வெறுமனே வந்து அரசியல் சார்ந்த புத்தகங்களை தாண்டி ஒரு கோட்பாட்டு ரீதியிலாக ஒரு இலக்கியத்தின் வழியாக ஒரு அரசியலை எப்படி பார்ப்பது, நம்முடைய உலகத்தை, நம்மை சுற்றியுள்ள உலகத்தை எப்படி பார்ப்பது என்கிற ஒரு பார்வை வந்து முற்றிலுமாக உருவான ஒரு விஷயமாக இருந்தது. வந்து அதுலேருந்து பார்த்தோம்னா தொடர்ச்சியாகவே புத்தகங்கள் என்பது நம்முடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது. எப்படியாவது எப்போவாவது எந்த ஒரு புத்தகம் படிக்கிற பொழுது வந்து ஒன்று வந்து அந்த புத்தகத்தில் ஏதாவது ஒரு ஃபைண்டிங் இருக்கணும். நமக்கு புதிதாக ஏதாவது ஒரு திறப்பு இல்லைன்னா அந்த புத்தகத்தை நம்ம தொடர்ச்சியாக படிக்கவே முடியாது. 10 பக்கம் வந்து படித்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், கண்டிப்பாக வந்து இந்த புத்தகத்திலிருந்து நாம் பெறுவதற்கு எதுவுமே இல்லைங்கிறப்ப அந்த புத்தகத்தை மூடி வைத்து விட்டு நம்ம இன்னொரு புத்தகத்தை திறந்து விடலாம். எந்த ஒரு புத்தகத்தை படிக்கும் போதுமே நமக்கு வந்து அதில் ஏதாவது ஒரு திறப்பு இருக்கணும். முதல்ல புத்தகம் அப்படிங்கிறது வந்து புத்தகம் என்பதுதான் வந்து உங்களுக்கு வந்து உலகத்தை வந்து நம்ம வீடுகளுக்கு கொண்டு வந்தது. இவ்வளவு தூரம் வந்து போக்குவரத்தோ இவ்வளவு தூரம் வந்து மற்ற வசதிகளோ உருவாகாத ஒரு காலகட்டத்தில் எங்கேயோ ஒரு ரஷ்யாவில் நடந்த ஒரு புரட்சி பற்றி வந்து இங்கே பாரதியார் ஒரு கவிதை எழுதுகிறான்னு சொன்னால் அது புத்தகத்தின் வழியாக அறிந்த ஒரு அறிவு. அதே போல தான் வந்து வெளிநாட்டு பயணங்களின் வழியாக இன்னொரு நாடு எப்படி இருக்குங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிந்து கொண்டது அப்படிங்கிறது புத்தகம் தான். அதே மாதிரி நவீன சிந்தனைகள் எல்லாமே புத்தகத்தின் வழியாகத்தான் வந்தது. அது தேசியம் பற்றியதாக இருக்கட்டும், ஜனநாயகம் பற்றியதாக இருக்கட்டும், குடியரசு பற்றியதாக இருக்கட்டும், மார்க்சியம் பற்றியதாக இருக்கட்டும், பெண்ணியம் பற்றியதாக இருக்கட்டும், எல்லாமே, இன்னும் சொல்லப்போனால் மதத்தை பரப்புவதாக இருக்கட்டும், எல்லாமே புத்தகங்கள் வழியாகத்தான் நமக்கு வந்தது அப்படிங்கிறதா மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த இதில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் செயல்பட்ட எல்லா அரசியல் இயக்கங்களுமே புத்தகங்களை தங்களுடைய கருவிகளாக பயன்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக இடதுசாரி இயக்கங்களும் திராவிட இயக்கங்களும் அவ்வளவு புத்தகங்களை வந்து மக்களிடத்தில் பரப்பி தான் தங்களுடைய இயக்கங்களை வளர்த்திருக்கிறார்கள். திராவிட இயக்கத்திலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான இதழ்கள் தொடங்கப்பட்டு படிப்பகங்களில், முடிதிருத்தக்கூடிய இடங்கள்ல, தேநீரகங்களில் தான் அந்த மாதிரியான புத்தகங்கள் வாசிப்புகள் என்பது பரவலாக வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு வந்து புத்தக வாசிப்பு என்பது குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த புத்தக வாசிப்புங்கிறது குறைஞ்சிருக்குங்கிறது புத்தகம் விற்பனை மட்டுமே தொடர்புடைய ஒரு விஷயம் இல்லை. நம்முடைய மதிப்பீடுகள், நம்முடைய மனித மனம், அது தொடர்பாகவே இந்த நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறேன். ஒரு இப்போ ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பயணத்துக்கு போகக்கூடிய ஒரு பயணத்துக்கும் இப்போ போகக்கூடிய ஒரு பயணத்துக்கும் இடையில நிறைய வித்தியாசங்களை பார்க்கிறேன். அப்போ வந்து ஒரு பஸ்ஸுலையோ ஒரு ட்ரெயின்லையோ போகிறப்ப குறைந்தபட்சம் ஒரு பாக்கெட் நாவலாவது படிக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. ஒரு 50 பேர் உட்காந்துருக்காங்க ஒரு பஸ்லனா ஒரு 25 பேர் 30 பேர் வந்து ஒரு குமுதமோ விகடனோ பாக்கெட் நாவலோ ஏதாவது ஒன்றை படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது மனிதர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு செல்ஃபோனு, ஒரு லேப்டாப்பு, அதுக்கப்புறம் ஒரு இயர்ஃபோன். பல பேர் இயர்ஃபோன் கூட பயன்படுத்துறல, சாங்கடான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அலரடிக்கக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் ரீல்ஸ் பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இது எந்த அளவுக்கு நம்முடைய உளவியலை மாற்றி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக அப்பப்போ ரயிலில் பயணங்கள் போகிறப்ப கவனிக்கிறது. ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் வந்து நீங்கள் ரயிலில் பயணிக்கிறப்ப ஒரு முதியவருக்கு வந்து ஒரு லோயர் பர்த் வேணும் அல்லது ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஜன்னலோட சீட்டு வேணும்னா ரொம்ப இயல்பாக கொடுப்பாங்க வந்து. அப்படி வந்து ரொம்ப இயல்பாக பழகி அதுக்கப்புறமே வந்து 2 தலைமுறை 3 தலைமுறைக்கெல்லாம் நட்பாக இருந்த குடும்பங்கள்லாம் உண்டு ரயில் சிநேகிதர்களாக. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு தனித்தனி தீவை மாறிடுறாங்க. போய் உட்கார்ந்த உடனே ஒரு மொபைலையோ லேப்டாப்பையோ ஓப்பன் பண்ணிட்டு அவங்க ஒரு உலகத்தில் மூழ்கி விடுகிற பொழுது நீங்கள் போய் ஒரு ஜன்னலோட சீட்டு ஒரு குழந்தைக்கு கேட்டீங்கன்னா இன்னைக்கு தர தயாராகவே இல்லை. சாதாரணமான மிக மிக ரொம்ப மிக குறைந்த வயதுடைய இளைஞர்கள் கூட ஒரு ஜன்னலோட சீட்டு ஒரு குழந்தைக்கு கூட தர தயாராக இல்லைன்னா அவங்க மனசு முற்றிலுமாகவே சுருங்கி விடுகிறது அப்படிங்கிறத பார்க்குறேன். அதே மாதிரி இப்போ பொன்னியின் செல்வன் பற்றி சொன்னாங்க இல்லையா? பொன்னியின் செல்வன் பற்றி சொன்னப்போ எனக்கு ஒரு பார்வை இருந்தது. பொன்னியின் செல்வன் நாவல்ங்கிறது தமிழ் வந்து அதிகமாக படிக்கப்பட்ட ஒரு நாவலாக இருந்தது, மீண்டும் மீண்டும் படிக்கப்பட்ட ஒரு நாவலாக இருந்தது. ஆனால் வந்து நாங்கள் வந்து பொன்னியின் செல்வன் நாவலை திரைப்படமாக ஆக்குவது அப்படிங்கிறது இப்போ மணிரத்னம் எடுத்து அது 2 படங்களுமே 2 பாகங்களுமே வெற்றிகரமாக ஓடி இருக்கிறது. ஆனால் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கமல் அதை முயற்சி செய்தார், அதுக்கு முன்னால் எம்ஜிஆர் முயற்சி செய்தார். ஆனால் அந்த திரைப்படத்தை உருவாக்க முடியவில்லை. அந்த திரைப்படத்தை உருவாக்க முடியவில்லை அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதற்கான கலைஞர்கள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பு செலவு ஏற்கக்கூடிய நிறுவனங்கள் இல்லாமல் இருக்கலாம், தொழில்நுட்ப வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருந்தாலுமே கூட அதில் மிக முக்கியமான காரணமாக நான் என்ன நினைக்கிறேன்னா, பொன்னியின் செல்வன் வந்து நாடகமாக போடப்பட்டது. அதை போய் பார்க்குறப்ப அந்த நாடகத்தை பார்க்க வந்தவங்க பெரும்பாலும் வந்து ஒரு 50-60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் தான் அந்த நாடகத்தை பார்க்க வந்தாங்க. அந்த நாடகத்தை பார்த்துட்டு வெளியில் வர்றாங்க. அவங்க யார்ட்டையுமே ஒரு திருப்தியான ஒரு முகமே இல்லை. எல்லாருமே வந்து வந்தியத்தேவன் அப்படி இல்லையா, குந்தவை இப்படி இல்லை, இது பொன்னியின் செல்வனை கெடுத்துட்டாங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் தொடர்ச்சியாக இருந்தாங்க வந்து. ஏன்னா வந்து ஒரு நாவலை ஒரு ஒரு இதை படிக்கிற பொழுது தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒரு பிம்பம் உருவாகி கொண்ட ஒரு இமேஜிங் என்பது தொடர்ச்சியாக புத்தகங்களை வாசிப்பவர்களிடம் உருவாகி கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். அதனால தான் ஒரு நவீன கவிதையினுடைய மிக முக்கியமான கூறாகவே படிமம் என்பது இருந்தது. ஒரு கவிதையை படிக்கிற பொழுது அது வந்து நமக்கு வந்து அது ஒரு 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 இமேஜிங்கை தர வேண்டும். ஒரு கவிதையாக இருந்தாலும் சரி, அது ஒரு நாவலாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் வாசிப்பு என்பது இன்றைக்கு குறைந்து விட்ட ஒரு இளைய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் பொன்னியின் செல்வனை ஒரு திரைப்படமாக உருவாக்கி அதில் வெற்றி பெற முடிகிறது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பொன்னியின் செல்வன் நாவலை படித்ததில்லை. அவங்களுக்கு வந்து வந்தியத்தேவன் அப்படிங்கிறது வந்து ஜெயம் ரவி தான் வந்தியத்தேவன், ஜெயம் ரவி இல்லை இவர் கார்த்தி தான் வந்தியத்தேவன், ஆதித்த கரிகாலனா விக்ரம் தான் ஆதித்த கரிகாலன், இப்படிதான் இருக்கிறது. அப்போ அருண்மொழி தேவன் அப்படின்னு சொன்னால் ஜெயம் ரவி தான். அதனால தான் நக்கீரன்ல இருந்து ஒரு பொன்னியின் செல்வன் புத்தகம் போடுறப்ப திரிசாவை ரேப்பரா வச்சு ஒரு புத்தகம் போட்டாங்க. ஆனால் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி போடுவதற்கான சாத்தியமே கிடையாது. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்குமே குந்தவை பற்றியோ வந்தியத்தேவன் பற்றியோ அவங்களுக்கு ஒரு பிம்பம் இருக்கும். அந்த பிம்பம் சரியாக அந்த திரைப்படத்தில் ஒரு நாடகத்தில் கனெக்ட் ஆகுதா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. இன்றைக்கு அப்படியான ஒரு வாசிப்பு என்பது குறைந்து போய்விட்ட ஒரு தலைமுறையில் அப்படியான ஒரு விஷயம் இல்லை. அதில் படம் வெற்றி பெறுவதுங்கிறதை தாண்டி கற்பனை வளம் என்பது நமக்கு முற்றிலுமாக இல்லவே இல்லை, இல்லாமல் போகிறது. வாசிப்பு பழக்கம் இல்லாதனால நம்மளால வந்து எதையுமே வந்து ஒரு இமேஜிங் பண்ண முடியாத ஒரு சூழல் நம்முடைய குழந்தைகள் மாறிவிட்டார்கள். ஏன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு முழுக்க முழுக்க பிம்பங்கள் தான் தெரிவிக்கப்படுகின்றன. டிவி பார்க்கறதா இருக்கட்டும், அனிமேஷனாக இருக்கட்டும், மீம்ஸாக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், உங்களை சுற்றி எல்லாமே வந்து ஒரு காட்சி படிமங்களாக எல்லாமே தந்துட்டாங்க. எல்லாமே பிம்பங்களாக உங்களுக்கு தந்துடுச்சுன்னா நீங்கள் எந்த பிம்பத்தை நீங்கள் கற்பனை செய்ய போகிறீர்கள் அப்படின்னு கேட்டால் எதுவுமே உங்கள்கிட்ட கைவசம் இல்லை. அப்போ வாசிப்பை இப்பொழுது நீங்கள் கைவிடுகிறீர்களோ அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கற்பனை முழுக்க வந்து காலியாகி விடுகிறது. அதுக்கப்புறமேல் பார்த்தோம்னா வந்து ஒரு மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு இடையான உறவுகள், அதற்கான மதிப்பீடுகள், அதற்கான மனநிலை எல்லாமே காலி செய்து விடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். படிங்க புத்தகம்னா வெறுமனே அச்சு புத்தகம் மட்டும் இல்லாமல் அது இ புக்காக இருக்கட்டும், டிஜிட்டல் புத்தகமாக இருக்கட்டும், கிண்டில் வெர்ஷனாக இருக்கட்டும், எது வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் வாசிப்பு என்பது வந்து உண்மையிலே ஒரு அந்தரங்கமான ஒரு உணர்வு. ஒரு புத்தகத்தை படிக்கிற பொழுது மட்டும்தான் நமக்கு ஒரு உலகம் வந்து விரிவடைகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து பாதை மாற்றிய புத்தகங்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாகவே வந்து புத்தகத்தை வாசித்தவர்கள் மட்டும்தான் வந்து வந்து பொதுவாக வந்து இந்த சமூகத்தோடு தொடர்ச்சியாக இடையீடு செய்தவர்களாக, சமூகத்தில் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தியாக இருந்தவர்கள் புத்தகங்களை வாசித்தவர்களாக மட்டும்தான் இருந்தார்கள். புத்தக வாசிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நன்றி.
நன்றி தோழர் சுகுணா திவாகர்.